அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு முழுவதும் தொடர்ந்து தெருநாய்களினுடைய அட்டகாசம் நாளுக்கு நாள் அதிகரித்து வந்து கொண்டிருக்கிறது. அதுவும் தெருநாய் தற்பொழுது வெறிநாயாக மாறிக்கொண்டிருக்கிறது. ஈரோடு மாவட்டம், திருப்பூர் மாவட்டம், கரூர் மாவட்டம், இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் உள்ள குறிப்பாக காங்கயம், வெள்ளகோயில், சென்னிமலை என பெருந்துறை என பல்வேறு சுற்றுவட்டார பகுதிகளில் தொடர்ந்து வெறிநாய்களால் ஆடு, செம்மறி ஆடு, மாடு என கடித்து கொல்லப்பட்டு வருகிறது, கடித்து கொதறப்பட்டு வருகிறது. இதற்கு தமிழ்நாடு அரசு இதனால் வரை எந்த ஒரு முன்னெடுப்பு நடவடிக்கையும் முன்னெடுக்கவில்லை. விவசாயிகளுக்கு மிகவும் முக்கியமான வாழ்வாதாரமாக இருக்கக்கூடிய, அதுவும் இந்த பகுதியிலெல்லாம் பிரதானமாக இருக்கக்கூடிய ஆடு வளர்ப்பு, மாடு வளர்ப்பு என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. இந்த முக்கியத்துவம் வாய்ந்த பணியில, முக்கியத்துவம் வாய்ந்த வேலையில குறுக்கிட்டு அவர்களுடைய பொருளாதாரத்தை முற்றிலுமாக சிதைக்கக்கூடிய வகையில இந்த வெறிநாயினுடைய ஆட்டம் இருக்கு. இதற்கு தமிழ்நாடு அரசு எந்த ஒரு முன்னடவடிக்கையும் பாதுகாப்பு நடவடிக்கையும் எடுக்கல. இதுல பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கூப்பிட்டு பேசல. இந்த பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு ஏற்பட்ட இழப்பு குறித்து எந்த ஒரு முன்னடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. தொடர்ந்து இதை மூடி மறைக்கக்கூடிய முயற்சியில தான் தமிழ்நாடு அரசு, திமுக அரசு ஈடுபட்டுட்டு வருது. அதுவும் இந்த பகுதியில் அமைச்சராக இருக்கக்கூடிய மு பெ சாமிநாதன் அவர்கள் தொடர்ந்து டம்மி அமைச்சராக தான் இருந்துட்டு இருக்காரு. மு பெ சாமிநாதன் அவர்கள் இங்க போராட்டம் நடந்துச்சுன்னா அவர் வந்து பத்து கிலோமீட்டர் தாண்டி வேற ஏதோ ஒரு வழியில சுத்தி போயிட்டு இருக்காரு. ஏன் இந்த அமைச்சர் இப்படி பண்ணிட்டு இருக்காரு? அமைச்சருக்கான அதிகாரமே இல்லையா? இங்க இருக்கக்கூடிய பல்வேறு திட்டங்களின் மூலியமாக, பல்வேறு கனிம கொள்ளையின் மூலியமாக கமிஷன் வாங்குறதுக்கு அமைச்சர் இருக்கணுமா? அப்படித்தான் பண்ணிட்டு இருக்கிறீங்களா? என்ன நடந்துகிட்டு இருக்குது? அப்ப நீங்க கனிம கொள்ளைக்கு உடந்தையா இருக்கிறீங்க, இங்க நடக்கக்கூடிய பல்வேறு முறைகேடுகளுக்கு உடந்தையா இருக்கிறீங்களா? என்ன நடந்துகிட்டு இருக்கு? விவசாயிகள் வந்து ரோட்ல உட்காந்து கதறிட்டு இருக்கிறாங்க. இப்ப ரெண்டு நாளுக்கு முன்னாடி காவல்துறை வந்து காட்டுமிராண்டித்தனமாக அப்புறப்படுத்தக்கூடிய முயற்சி நம்ம பார்த்தோம். திருப்பூர் மாவட்டத்துல அரசாட்சி நடக்குதா? காட்டுமிராண்டித்தனமான ஆட்சி நடக்குதா? தமிழ்நாட்டுல என்ன ஆட்சி நடந்துட்டு இருக்கு? திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்றீங்க, திமுக அரசினுடைய ஆட்சின்னு சொல்றீங்க. திமுக அரசினுடைய ஆட்சி வரலாற்றுல பார்க்கும்போது காவல்துறையை காட்டு மிராண்டித்தனமான துறையாக மாற்றக்கூடிய முயற்சி தான் நடந்துகிட்டு இருக்கு. இது தேவையா? சட்டத்தின் ஆட்சியை சட்டப்படி அமல்படுத்த வேண்டிய, சட்டப்படி நியாயம் பேசும் ஸ்டாலின் அமைச்சர் அவர்கள், முதலமைச்சர் அவர்கள் வந்து மத்திய அரசு நிதி கொடுக்கலைன்னா ஒரு நியாயம் பேசுறீங்க, மத்திய அரசு மும்மொழி கொள்கையை பத்தி பேசும்போது ஒரு நியாயம் பேசுறீங்க. அங்க மத்திய அரசுக்கு எதிராக தொடர்ந்து இந்தியா முழுவதும் உள்ள விவசாயிகள் டெல்லியில போராடும் போது, ஹரியானால போராடும் போது, சம்பு போராடல பார்டர்ல போராடும் போது ஒரு மாதிரி நியாயம் பேசுறீங்க. அங்க இருக்கிற விவசாயிகளுக்கு உரிமை கொடுக்கல, போராடுறதுக்கு அனுமதி கொடுக்கலன்னு பேசக்கூடிய முதலமைச்சர் தமிழ்நாட்டில தொடர்ந்து போராடக்கூடிய விவசாயிகளை அப்புறப்படுத்துவதும், குண்டர் சட்டத்தில் அடைப்பதும், சமூக ஆர்வலர்கள் கேள்வி கேட்பதால் அவர்களை கொலைக்கு எந்த ஒரு நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதும் எந்த வகையில சரி? அப்ப நீங்க எதைய வந்து இங்க விதைக்க பாக்குறீங்க? உங்களுக்கு வந்தா ரத்தம், மத்தவங்களுக்கெல்லாம் வந்தா தக்காளி சட்னியா? உங்களுக்கு வந்து ஆதரவா அல்லது உங்களுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய மாதிரி உங்களுக்கு பிம்பம் தெரிஞ்சா நீங்க அதுக்கு ஆதரவு தெரிவிப்பீங்க. உங்களுக்கே ஒரு பிரச்சனை வருது, அதே மாதிரி போராட்டத்துல உங்களுக்கு வந்து தேவை மாறுது, பிரச்சனை மாறுது அப்படின்னா நீங்க அதை கலைப்பீங்க. அதுக்கு நியாயமான முறையில இழப்பீடு கொடுக்க மாட்டீங்க. இப்போ இந்த மாவட்ட ஆட்சியர், திருப்பூர் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகத்தை சேர்ந்த வருவாய்த்துறை தாசில்தார் உட்பட மாவட்ட வருவாயாளர் உட்பட அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்னா, ரெண்டு மாசத்துல வந்து இதுக்கு இழப்பீட்டுக்கு வாங்கி கொடுக்கறதுக்கான உத்தரவு கொடுக்குறோம்னு அரசு ஆதாரப்பூர்வமான ஒரு இவங்க கையெழுத்து போட்டு ஒரு அறிக்கையை விடுறாங்க, கொடுக்குறாங்க, கடிதத்தை கொடுக்குறாங்க. அதே மாதிரி மீண்டும் வந்து போராட்டத்தில் ஈடுபடும் விவசாயிகள் இவங்க வந்து இவங்ககிட்ட இந்த மாதிரி கேட்கும்போது மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு இரண்டு வாரத்துல உங்களுக்கான பிரச்சனையை தீர்த்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் ஒரு வந்து கையெழுத்து போட்டு மாவட்ட ஆட்சியர் இந்த மாதிரி பண்ருக்காரு, பண்றோம், நாங்க வந்து மாவட்டத்தினுடைய அறிக்கையை தயார் பண்ணி இங்கிருந்து இந்த மாதிரி இழப்பு இருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்ற ஒரு ஆவணத்தை அரசுக்கு கொண்டு சென்றோம். கொண்டு சென்று பேரிடர் இழப்பு நிதியிலோ அல்லது கால்நடைத்துறை மூலியமாகவோ இந்த வந்து பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு உடனடியாக அரசாணை வெளியிட்டு இந்த வெறிநாய்களால் கடித்து இறப்பு ஏற்படும் கால்நடைகளுக்கு உரிய நிவாரணத்தை பெற்றுக் கொடுப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுறோம்னு சொன்னாங்க. இப்ப கடந்த வாரம் பாத்தீங்கன்னா இரண்டு நாள்ல உங்களுக்கு அரசாணை வரும் பாருங்கன்றாங்க. இப்ப இந்த அரசு அதிகாரிகள் அரசியல்வாதி மாதிரி மாறிட்டு வர்றாங்க. பொய் வாக்குறுதி கொடுக்கறது இன்னும் ஓட்டு வங்கியா நடந்துட்டு இருக்கு. அரசு அதிகாரிகள் நீங்க என்ன எலெக்ஷன்ல போய் நிக்க போறீங்களா, எதுக்கு இருக்கிறீங்க? இப்போ அரசியல்வாதிகள் வாக்கு வங்கி அடிப்படையில போலியான வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டு மக்களையும் விவசாயிகளையும் முட்டாளாக்கூடிய முயற்சியில் ஈடுபட்டுறது. அதே வேலைய இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் கையெழுத்தை போட்டு கொடுத்துட்டு அந்த கையெழுத்துக்கு வந்து எந்த ஒரு உறுதியான நடவடிக்கை எடுக்காம ஏமாத்துறாங்கன்னா இன்னைக்கு அரசு எதை நோக்கி போகுது? அப்ப இந்த அரசு அதிகாரிகள் போட்டு கொடுத்த பத்திரப்பதிவாகட்டும், பட்டாவாகட்டும், சிட்டாவாகட்டும், அடங்கல் ஆகட்டும், இன்னும் பல்வேறு ஆவணங்களாகட்டும், பிறப்பு, வாரிசு சர்டிபிகேட், இந்த மாதிரி எத்தனையோ இருக்கு, எத்தனையோ திட்டங்களுக்கு கையெழுத்து போட்டு கொடுக்குறாங்க. அப்ப இனிமே அதனுடைய நிலைமையில அரோகராதானா முடிஞ்சிச்சா? அப்ப அதிகாரிகள் எப்படி இந்த மாதிரியான பொய்யான போலியான வாக்குறுதிகளை கையெழுத்து போட்டு கொடுக்குறீங்க?
கணக்கில்
விவசாயிகளுக்கு நஷ்டம் ஐயா,
விவசாயிகளுக்கு நஷ்டம் ஐயா.
வழங்கிடு வழங்கிடு
வழங்கிடு வழங்கிடு.
வெறி நாய் கடியால்
வெறி நாய் கடியால்
இறந்து போன ஆடுகளுக்கு
இறந்து போன ஆடுகளுக்கு இழப்பீடு வழங்கிடு,
இழப்பீடு வழங்கிடு, உடனடியாக வழங்கிடு,
உடனடியாக வழங்கிடு.
ஓய மாட்டோம் ஓய மாட்டோம்,
ஓய மாட்டோம் ஓய மாட்டோம்.
இழப்பீடு பெறும் வரை
இழப்பீடு பெறும் வரை ஓய மாட்டோம்.
ஓய மாட்டோம் ஓய மாட்டோம்.
பதவி பணம் கேட்கல. செத்து போன ஆட்டுக்கு செத்து போன ஆட்டுக்கு இழப்பீடு கேட்கிறோம். இழப்பீடு கேட்கிறோம். அநியாயமா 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 அநியாயமா. செத்து போன ஆட்டுக்கு செத்து போன ஆட்டுக்கு இழப்பீடு கேட்பது இழப்பீடு கேட்பது அநியாயமா அநியாயமா? நியாயம் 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 நியாயம். இறந்து போன.